அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விளக்க உரையிலே ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்ற அந்த சொற்றொடருக்கான விளக்கத்தை நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ்விடத்திலே கேட்கிற உதவிகளை மற்றவர்களிடத்திலே கேட்பது அவர்களை வணங்குவதற்கு சமமாகும், அது பெரிய குற்றம் என்பதையும், அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்றால் அதற்கான ஒழுங்குகள் என்ன என்பதையும் நம்ம நேற்றைய தினம் பார்த்தோம். அந்த ஒழுங்குகள்ல அடுத்த ஒழுங்கு என்னன்னு கேட்டா, இறைவன்ட்ட நம்ம கேட்கும் பொழுது வலியுறுத்தி தான் இறைவன்ட்ட கேட்கணும். இறைவன்ட்ட நம்ம ஒரு கோரிக்கை வைப்பதாக இருந்தால், இறைவா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நீ விரும்புனா தா, இல்லாட்டி தர வேணாம் அப்படின்னு கேட்கக்கூடாது. விரும்புனா தா, விரும்பாட்டி தராதுன்னு சொன்னா அது என்னமோ யாராவது கட்டாயப்படுத்துற மாதிரி, விரும்பாட்டி வேற இடத்துக்கு போற மாதிரி அது தோரணை இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி தர்றாங்கன்னு கேட்டா, இறைவன்ட்ட கேட்கிறதா இருந்தா இறைவா நீ தான் தரணும், நான் எங்க போவேன் அந்த மாதிரி வந்து டிமாண்ட் பண்ண. அடிமை வந்து எஜமான்ட்ட டிமாண்ட் பண்ற மாதிரி, முதலாளி அடிமைட்ட பண்ற மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு அடிமை வந்து வேற போக்குறமே அவனுக்கு இல்ல, நான் வேற எங்கெங்க போறது, வேற யாருக்கு போய் நான் கேட்பேன், ஒன்றை கேட்பேன் என்ற தோரணையில் தான் அல்லாஹ்விடத்துல கேட்கணுமே தவிர, விரும்புனா கூட விரும்பாட்டி போ அப்படிங்கிற மாதிரி கேட்டா அது இறைவனை அலட்சியப்படுத்துற மாதிரி வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா தஆ அஹதுக்கும், உங்களில் ஒருவர் இறைவனிடத்திலே கோரிக்கை கேட்கும் பொழுது, பிரார்த்திக்கும் பொழுது, ஃபல்யஸமில் மஸ்அலா, அந்த கோரிக்கை வைப்பதை உறுதியாக வைக்கட்டும். வலா யகூலன்ன, அவர் சொல்லக்கூடாது, அல்லாஹும்ம இன் ஷிஅத ஃபஅத்தினி, நீ விரும்பினா எனக்கு கொடு என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் ஃபஇன்னஹு லா முஸ்தக்ரிஹ லஹு, அவனை வற்புறுத்தணும் எவனும் கிடையாது. விரும்புனாத்தா விரும்பாத்தி தராதுன்னா அது யார்கிட்ட போய் சொல்லுவோம், வேற போக்கடை சொல்லுவோம். விரும்புனா கொடுங்க, இல்லாட்டி அங்க போய் வாங்கிக்கிறேன், 10 ரூபாய்க்கு கொடுத்தா கொடு, இல்லாட்டி வேற கடைக்கு போயிடுவோங்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கு. அப்ப நமக்கு வேற எந்த ஒரு போக்கிடமும் இல்லைங்கிற நேரத்துல அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது எப்படி கேட்கக்கூடாது? இஷ்டப்பட்டா கொடு, இஷ்டம் இல்லாட்டி விடுன்னு கேட்கக்கூடாது. நீ தான் தரணும்னு கேட்கணும். அல்லாஹ்விடத்துல கேட்கும் பொழுது அந்த மாதிரி வலியுறுத்தி கேட்டால் தான் அல்லாஹ் ஏத்துக்கிடுவான், இல்லைன்னா ஏத்துக்கிற மாட்டான். இது அல்லாஹ்விடத்துல இய்யாக நஸ்தஈன் உதவி தேடுவதற்குரிய ஒழுங்குகள்ல அடுத்த ஒழுங்கு இது எங்க இருக்குன்னு கேட்டா சஹீஹுல் புகாரியில 6338, 7464, 7338, 6339 ஆகிய எண்களை கொண்ட Hadhees ஆக இது இடம்பெற்றிருக்கிறது. கேட்கிற முறையில இது ஒரு முறை. அல்லாஹ்ட்ட கேட்கும்போது நல்லா உறுதியா கேட்கணும். நீ தான் தரணும் அல்லாஹ், உன்னை விட்டு நான் யார்ட்டையும் கேட்க மாட்டேன், உன்னை விட்டு நான் எங்க போவேன், நான் எங்க போய் யார்கிட்ட போய் கேட்க முடியும், உன்னை விட்டு வேற எது எனக்கு என்ன இருக்கிறது? இந்த மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்கல்ல, தப்பு செஞ்சு விட்டு தூக்கி போட்டவுடனே இப்ப இல்லம் தகுதி இல்லைன்னா நீ எங்களை மன்னிக்காவிட்டால், தரகம்னா நீ எங்களுக்கு அருள் புரியாவிட்டால், இல்ல நக்குண காசு, நாங்க நஷ்டவாளி ஆயிடுவோம், நாங்க எங்க போவோம், நீ மன்னிக்கலன்னா நாங்க என்ன பண்றது, நீ அருள் புரியலைன்னா நாங்க என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி தோரணையில அல்லாட்ட கேட்கணுமே தவிர இஷ்டம் இருந்தா கூட இஷ்டம் இல்லாட்டி ஒன்றும் கேட்கக்கூடாது. அதுவும் இந்த உதவி தேடுகிற முறைகள்ல முக்கியமான முறை. அடுத்தது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வதற்கு என்று சில நேரங்கள் இருக்கின்றன. அந்த நேரங்கள்ல கேட்கிற துவா அல்லாஹ்விடத்துல ஏற்கப்படும். அது முக்கியமான ஒரு தேவை இருக்குன்னு சொன்னா அந்த மாதிரி நேரத்தை செலக்ட் பண்ணி என்ன செய்யணும், நம்ம கேட்கணும். சாதாரணமா எல்லா நேரத்திலும் கேட்கணுமே. ஒரு பெரிய தேவையா இருக்கிறது, அதை கண்டிப்பா அல்லாஹ் ஏத்த ஆகணுங்கிற அளவு நம்ம விரும்புறோம். அந்த மாதிரி தேவைகளாக இருந்தால் ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு நேரம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யன்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா, நம்முடைய இறைவன் குல்ல லைலத்தின் இல சமாயி துன்யா, ஒவ்வொரு இரவும் முதல் வானத்திற்கு இறங்குகிறான். ஒவ்வொரு இரவும் முதல் வானத்திற்கு இறங்குகிறான். ஹத்தா யப்கா சுலுசுல் லைலில் ஆகர், இரவில் 3 பங்கு வைத்து மூன்றாவது பங்கு மிச்சமா இருக்கும்ல, அப்ப இறங்குறான். அப்ப இரவே 3 பார்ட்டா பிரிச்சுக்கிறீங்க. மகரிபு சூரியன் மறைஞ்சவன இரவு வருது, சுபு வரைக்கும் இப்ப சூரியன் 5:40க்கு மறையுது, 6 மணிக்கு வச்சுக்கிடுவோமே. அப்புறமேல 6 மணிக்கு விடிய 5 மணிக்கு சுபு வருது, 11 மணி நேரம். இந்த 11 மணி நேரத்தை 3 துண்டா வச்சீங்கன்னு சொன்னா ஒரு 8 மணி நேரம் தள்ளி விட்டுருங்க, நைட்டு 2 மணி. இந்த மாதிரி கழிச்சு விட்ட பிறகு மீதி உள்ள நேரம் நள்ளிரவு 2 மணி அல்லது 2:30 மணி அல்லது 3 மணி, சுபுக்கு முன்னாடி வரைக்கும் கடைசி பாட்டு. இரவை 3 பாட்டா வைத்து அந்த 3 பாட்டுல கடைசி பாட்டுல ஃபுல்லா இந்த நேரம் ஃபுல்லா ஏற்றுக்கொள்ற நேரம். அப்ப 12 மணி கேட்கிற துவாவை விட ஒரு 3 மணிக்கு கேட்கிற துவா அல்லாஹ்விடத்தில் அதிகமா ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா கடைசி மூன்றில் ஒரு பகுதி இருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, மையூனி, என்கிட்ட எவனாச்சும் கேட்கறீங்களா, ஃபஸ்தஜீபு லஹு, கொடுக்க ரெடியா இருக்கணும்ப்பா, கொடுக்க ரெடியா வச்சுக்கிட்டு இருக்கேன், யாராவது கேட்கறியா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மை யஸ்அலுனி, யாராவது நேரத்தில் கேட்கிறீர்களா, ஊத்திகி, நான் அவனுக்கு கொடுக்குகிறேன். மை யஸ்தக்பிருனி, யாராவது நேரத்தில் மன்னிப்பு கேட்கிறீங்களா, ஃபஅக்ஃபிர் லஹு, நான் அவனை மன்னிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவதாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும், ஒவ்வொரு இரவும் இதை நீங்க குழம்பிடக்கூடாது. ஏன்னா இரவுங்கிறது எல்லா உலகம் முழுசும் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப உலகம் முழுசும் அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறான்னா அவன் அரசியல் இல்லையான்னு விளங்கிடக்கூடாது. இறங்கி வந்துட்டேன் கேட்க மாட்டேங்கிறப்பன்னு சொல்லுவோம், மேல இருந்தே சொல்லுவோம். ஒரு விஷயத்தை வந்து பேரம் பேச கடையில பேரம் பேசுறோம், 100 ரூபாய் சொல்றான். 100 ரூபாய் சொல்லுவோம், என்ன செய்வான்? 40 ரூபாய் தரேன்னு கேட்போம். அவன் என்ன செய்வான்? 90 ரூபாமா, இல்ல இல்ல 45 ரூபாய்க்கு தா, வேண்டாம் 85 ரூபாய் கொடுப்பா. அப்புறம் 60 ரூபாய்க்கு வந்துட்டான். அப்ப சொல்லுவான் 60 ரூபாய்க்கு வந்து ஏப்பா இந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டேன்ல, இன்னும் ஏப்பா குறைச்சு கேட்கறாமா? அவன் இறங்கி வந்தான், கடையில உட்காந்துட்டு இருக்கிறான். இறங்குனானே என்ன அர்த்தம்? இறங்குறது என்று சொன்னா அவனுடைய இதை வந்து கொஞ்சம் கருணை காட்டுவது, அந்த கருத்து தான். இறங்கியே வர்றான்னா 24 ஹவர்ஸ் அங்கே உட்காந்துருப்பான். அப்புறம் முதல் வானத்துல அல்லா இருக்காண்டாயிரம், அரசுல அல்லா இருக்காங்கிறது மறுக்கப்பட்டு போயிடும். அதனால இந்த மாதிரி வசனங்களுக்கு Hadhees எப்படி விளங்கிடணும்னு கேட்டா, இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கக்கூடிய நேரத்தில் யாரெல்லாம் அந்த நேரத்தை அடைகிறார்களோ துவா ஏற்றுக்கொள்ளப்படுறாங்களோ அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? அல்லாஹ் கொடுத்த நேரத்தை மிஸ் பண்ணி போறான். அவர் அவர்களுக்கு வரும்போது 24 ஹவர்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கான். அவர் பாத்தீங்களா, ஆளுதான் மாறுமே தவிர அவன் ஏத்துக்கிற நேரம் 24 ஹவர்ஸ் ஏத்துக்கிட்டு தான் இருக்கான். இப்ப எனக்கு 2 மணி நான் கேட்கிறேன், அங்கிட்டு போனா 2 1 நமக்கு ஆகும்போது இன்னொருத்தருக்கு 2 மணி ஆகும். நமக்கு 2 2 ஆகும்போது ஒருத்தர் 2 மணி ஆகும். 2 3 வரும்போது ஒருத்தர் 2 மணியில இருப்பான். நமக்கு 2 5 ஆகும்போது ஒருத்தர் 2 மணியில இருப்பான். நமக்கு 3 மணி ஆகும்போது ஒருத்தர் 2 மணியில இருப்பான். நமக்கு 5 மணி அடையும் போது ஒருத்தர் 2 மணியில இருப்பான். 2 மணியில எல்லாரும் இருந்துகிட்டே இருப்பாங்க. இப்ப கூட இருக்கும். இப்ப நான் பேசிக்கிட்டு இந்த நேரம் 2 மணி அடையும் போது ஒரு குறிப்பிட்ட ஒரு 10% மக்கள் அந்த நேரத்தில் இருப்பாங்க. இன்னொரு 10% மக்கள் வந்து அதுக்கடுத்து கேட்பாங்க. இன்னொரு 10% மக்கள் அதுக்கடுத்து போவாங்க. இப்படி ரவுண்ட்ல வந்து கொண்டிருக்கும். ஆக மொத்தத்தில் என்னன்னா நம்ம நமக்குள்ள விளங்கிக்க வேண்டியதான். இதுல தீபாவெல்லாம் போகாம இரவில் மூணாவது பாகம் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம துவா செய்தால் அல்லாஹ் தருவான். தருவான் ஒரு ஜோல என்ன செய்யணும்? 2, 2.5, 3, 3.5, 4, 4.5 சுப வரைக்கும், சுபுவுக்கு முன்னாடி வரைக்கும் போயிடுது. அதை விரிஞ்சு போயிடுது. பகல இரவுங்கிறது கடந்து போயிடுது. அடுத்த நாள் வராது. இரவு என்பது கழிஞ்சு விடும். அப்ப இரவு என்ற வார்த்தையிலிருந்து அந்த எது வரைக்கும் அடங்குமோ அந்த நேரத்துக்குள்ள நம்ம கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ் ஏத்துக்குருவான் என்ற கருத்துப்படவில்லை. இந்த Hadhees புகாரியில 1145, 6321, 7494 ஆகிய எண்களை கொண்ட Hadhees ஆக புகாரியில பதிவாயிருக்கிறது. அதே மாதிரி வந்து வெள்ளிக்கிழமை இருக்கு பாருங்க. இந்த துவா கேட்கிறவங்க இந்த மாதிரி நேரம் தேர்ந்தெடுத்து கேட்கலாம். வெள்ளிக்கிழமையில வந்து ஒரு துவாவை ஏற்றுக்கொள்ற ஒரு நேரம் இருக்கிறது. ஆனா அது மறைச்சு வச்சுட்டான் அல்ல. வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரம் என்ன? முட்டையாத ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அந்த நேரம் என்னங்கிறது தெரியாம ஆக்கிவிட்டாங்க. ஏன்னு கேட்டா அந்த நாள்ல முழுசா நீ ஈடுபடு. ஒரு நாளைக்கு உனக்கு ஏதாவது தேவை இருக்கா? அந்த தேவை இருக்கிற அந்த ஒரு வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வெள்ளியும் இருக்கிறது. இந்த வெள்ளியில் நம்ம முக்கியமான ஒரு காரியம், அப்ப கல்யாணம், அடுத்த சனிக்கிழமை கல்யாணம், செவ்வாய்க்கிழமை கல்யாணம். அப்ப கல்யாணம் நல்ல அமையங்கிறதுக்காக எல்லாரும் துவா செய்ய நினைக்கிறீங்க. வெள்ளிக்கிழமை கூட உட்கார்ந்து வேண்டியதுதான். கேட்டுக்கிட்டே இருக்கிற நேரம் வந்துடும்.